Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we're going to make adai dosa and mango chutney.
இந்த அடை தோசையும் மாங்காய் அவியலும் வாரம் ஒரு முறை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதே போல் செய்து சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி இது. இதை எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். adai dosai செய்யறதுக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்துருக்கேன். இட்லி அரிசி இல்லை அப்படின்னா பாதி புழுங்கல் அரிசியும் பாதி பச்சை அரிசியும் எடுத்துக்கலாம். அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, ஒரு கால் கப்பு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். பச்சை பயிருக்கு பதிலாக நீங்கள் பாசிப்பருப்பும் எடுத்துக்கலாம். கால் கப்பு உளுந்தம்பருப்பு. உளுந்தம்பருப்பு கொஞ்சம் குறவாக போட்டாலும் நடக்கும். இதில் ரெண்டு காஞ்ச மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா கழுவி எடுத்து நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுருங்க. நான் நைட்டு தான் ஊற வச்சுருக்கேன். காலையில் எடுத்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அடுத்த நாள் காலையில் பார்ப்போம். பாருங்கள், காலையில் இவ்வளோ அழகாக ஊறி வந்திருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ரெண்டு மிளகாயும் போட்டு ஒரு டீ டீஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் போட்டு முதல்ல அரைச்சி எடுத்துருங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுங்க. அரைச்ச பிறகு நம்ம இந்த அரிசி பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி எடுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துருங்க. ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைக்க வேண்டாம். நம்ம இட்லி மாவுக்கு அரைப்போம் இல்லையா, அதே போல் அரைச்சி எடுத்துருங்க. ரொம்பவும் குறை குறைன்னு அரைச்சி எடுக்கண்டாம். இட்லி மாவு பதத்தில் அரைச்சி எடுங்க. மீதி உள்ளதையும் அரைச்சி இப்படியே எடுத்துருங்க. இதில் நான் ஒரு துண்டு இஞ்சி முதல்ல போடலை, ஒரு துண்டு இஞ்சி கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அதே போல் அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து அதிலே மாற்றிடுங்க. இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போடுங்க, அப்படின்னா தான் வாயு சேராது. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ரொம்ப தண்ணின்னு வேண்டாம். நம்ம இட்லி மாவு பதத்தோட கூட கொஞ்சம் தான் தண்ணியாக இருக்கணும். தோசை மாவு பதத்தில் வேண்டாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கணும்னா கூட கொஞ்சம் தண்ணி விட்டுடுங்க. இப்போ இது இருக்கட்டு நம்ம மாங்காய் அவியலை பார்த்துருவோம். இதுக்கு சைட் டிஷ்ஷாட்டு பார்த்துக்குவோம். இப்போ நான் ஒரு மாங்காய் பச்சை மாங்காய் எடுத்திருக்கேன். இதை தோல் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருங்க. இப்படி கட் பண்ணி வச்சுக்கிடணும். ஒரு சைடில் இருக்கட்டு. இப்போ இதுக்கு தேவையான ம மஸ் தேங்காய் மசாலா அரைச்சிக்குவோம். ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், கட் பண்ண தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அஞ்சு ஆறு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. தண்ணி விடாமல் அரைச்சி எடுங்க. அப்படியே தண்ணி விடணும்னா கொஞ்சமாக விட்டு அரைச்சி எடுங்க. ரொம்பவும் குறை குறைன்னு இருக்கக்கூடாது.
நம்ம அவியல் கரைப்போம் இல்லையா, அதே போல். இப்போ கடாயை வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஒரு காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இதில் பொடியான இருக்குன்னா பெரிய வெங்காயம்னாலும் சரி தான், சின்ன வெங்காயம்னாலும் சரி தான், நீங்கள் போட்டு நல்லா தாளித்து விட்டுருங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கண்ணாடி பதம் வரணும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வ வதங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக உப்பு போடுங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்ச மாங்காயும் போட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் வதங்கின உடனே ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ நம்ம இந்த மாங்காயெல்லாம் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணியை விடுங்க. நல்லா முங்கி இருக்கணும், அப்படின்னா தான் நல்லா வெந்து வரும். இப்போ நம்ம மூடி வச்சுருவோம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்திருக்கும். ரொம்ப குழஞ்சி போகக்கூடாது. நம்ம இதை கட் பண்ணால் ரெண்டாக கட் பண்ணால் கத் இந்த கத்தி எப்படி இறங்கியிருக்கணும், ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் மசாலாவை போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டுடலாம். உப்பும் பார்த்துடுங்க. பாருங்கள், மிக்சி ஜாரை அலசி கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த பச்சை மிளகாயோட தே பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. தேவையான கூட கொஞ்சம் தண்ணி விட்டும் நீங்கள் நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா பச்சை வாசனை போட்டு போட்டுட்டு இப்போ நல்லா பச்சை வாசனை போயிட்டு இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையை போட்டு கிளறி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சா நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம இப்போ ஒரு சின்ன பாத்திரத்தில் பரிமாறிடலாம். பாருங்கள், நான் எடுத்து வச்சாச்சு. நல்லா வாசனையாக இருக்குது அவியல். இப்போ நம்ம மாவை எடுத்து பார்ப்போம். பாருங்கள், இப்போ நான் கொஞ்சமாக கிறிஸ்பியான தோசை சுடுறதுக்கும் மீதி adai dosai சுடுறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வெங்காயம் எல்லாம் சேர்த்து சுடுவோம் இல்லையா, அதே போல் பாருங்கள். இப்போ நான் தண்ணி விட்டு கிறிஸ்பியான தோசை சுடுறதுக்கு கலந்துக்கிட்டேன். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். கொஞ்சம் கிறிஸ்பியான தோசைன்னா கொஞ்சம் தண்ணி விடணும். பாருங்கள், தோசைக்கல் காஞ்ச உடனே நல்லா காஞ்ச உடனே நீங்கள் நல்லா விரித்து விடுங்க. நல்லா அழகாக வரும்.
எண்ணெய் தேவையான விடுங்க, இல்லை வேண்டாம். நான் விடலை. இப்படியே அழுத்தி விட்டுருங்க. நம்ம எண்ணெய் விடலைன்னா இப்படியே அழுத்தி விட்டுருங்க. மேலே மாவு இருக்காமல் நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், நல்லா செவந்து வரதை பாருங்கள். மாற்றி போட்டு வேக வச்சோன்னா வச்சுக்கலாம். நல்லா வெந்து வரணும். பருப்பு வகைகளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா வெந்து எடுக்கணும். பாருங்கள், இதை எடுத்துடலாம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது வெங்காயம் எல்லாம் சேர்த்து அடை தோசை செய்ய போகிறோம். நான் ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துடுங்க. இது நல்லா கலந்து விட்டுடுங்க. இதில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லிக்கீரை எல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கிட்டு சுடலாம். நான் வேறு ஒன்றும் போடலை, வெங்காயம் மட்டும் போட்டிருக்கேன். தேங்காய் போடலாம். பாருங்கள், இப்போ அடை தோசையாட்டு சுட்டு எடுக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. நல்லா வந்து வரட்டும். இந்த மேலே பச்சையாட்டு இருக்கும் இல்லையா மாவு, அதெல்லாம் கொஞ்சம் நல்லா வந்து வந்த அப்புறம் திருப்பி போடுங்க. அப்படின்னா தான் நல்லா வந்து நல்லா வாசனையாக இருக்கும் இந்த தோசை. பாருங்கள், இந்த தோசையும் எடுத்துருவோம். கிறிஸ்பியான தோசையும் கெட்டியான அடை தோசையும் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு வெங்காயத்துக்கு பதிலாக என்ன எதுவும் போடலாம். வெங்காயம் போடலாம், தேங்காய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லிக்கீரை எல்லாம் போட்டு நீங்கள் சுட்டு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ மாங்காய் அவியலும் சாம்பாரும் வச்சுருக்கேன். பாருங்கள், அவியல் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.